பாஞ்சால நாட்டை ஆளக்கூடிய பாஞ்சால மன்னன்.
ஆ ஆ
ஆஹா குந்தா, குந்தா தேவி, ஏன் அழுகிறாய்?
ஆ
ஏன் மனம் புலங்குகிறாய்? 5 மக்களை வைத்துக் கொண்டு கண்ணீர் சிந்தாதே.
ஆ
நான் இருக்கின்றேன், நான் இருக்கின்றேன். என்னுடைய நாட்டுக்கு வா, பாஞ்சால தேசத்துக்கு வா.
ஆ
உன் மக்களுக்கும் உனக்கும் எக்குறையும் இல்லாமல் நான் பாதுகாக்கின்றேன். என்னுடன் புறப்பட்டு வா என்று மக்கள் அனைவர்களும் என் தாய் குந்தாதேவி அழைத்து கொண்டு பாஞ்சால மன்னன் புறப்பட்டார்.
ஆ ஆ
புறப்பட்டார் பாஞ்சால தேசத்துக்கு.
அடாடா.
பாஞ்சால மன்னன் புறப்பட்டார் பாஞ்சால தேசத்திற்கு.
சரிங்க.
அங்கு சிறிது ஆண்டு காலம் அங்கே வைத்திருந்து எங்களுக்கு 5 வயது ஆனது.
ஆ
பார்த்தா ஆனா குந்தா, பாண்ட மக்களுக்கு 5 வயது ஆகிவிட்டது.
ஆ
இதுவரை நான் பாதுகாப்பு கொடுத்து அடைக்கலம் கொடுத்து நாளை பிள்ளைகள் வளர்ந்து ஆள வாலிபமாகிவிட்டா இந்த பாஞ்சால நாடு இவர்களுக்கு சொந்தமாகுமா?
ஆ ஆ ஆ ஆகாது.
ஆகாது. அதனால இவர்களுக்குன்னு சொந்த நாடு அஸ்தினாபுரம், 56 தேசம்.
ஆ
அங்கே இவருக்குன்னு சிறிதளவு பங்கு இருக்கும்.
ஆ
ஆகையால 5 வயது ஆகிவிட்டது, உன் மக்களை அழைத்துக் கொண்டு புறப்படு, அதாவது அஸ்தினாபுரம் என்று சொல்லி அஸ்தினாபுரத்தை கொண்டு வந்து அழைத்து விட்டு சென்றார் பாஞ்சால மன்னர்.
ஆ சரி.
யாரு?
பாஞ்சால மன்னன்.
எங்கள் அண்ணன் தம்பிகள் தருமன், பீமன், அர்ஜுன், அகல சகாதேவர்களையும் என் தாய் குந்தாதேவியோ அழைத்து வந்து அஸ்தினாபுரத்தில் விட்டு சென்றார்கள்.
ஆ சரி.
அதன் பிறகு சரி செல்வ சிறப்புடன் நாங்கள் வளர்ந்து கொண்டு இருந்தோம்.
ஆ
அப்படி வளர்ந்து கொண்டு இருந்தாலும் என் தந்தையோடு பிறந்தவர்கள் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரு?
சரி, முதல் பிறந்தவர் திருதராட்டிர மன்னன்.
திருதராட்டிர மன்னன்.
அவருக்கு பிறவியிலே கண் பார்வை கிடையாது.
ஆ
அதாவது இரண்டாவதாக பிறந்தவர் என் தந்தை பாண்டு மன்னன்.
பாண்டு மன்னன்.
அப்புறம் எங்களை விட்டு மாண்டு விட்டார்.
சரி.
மூன்றாவது பிறந்தவர் விதுர மகாராஜன்.
ஆ
அவர் ஒரு பணி பெண்ணுக்கு பிறந்தவராம், நாடாளும் தகுதி கிடையாது என்று ஓரமாக சிற்றரசனாக வைத்திருக்கிறார்கள்.
ஆ சரி.
ஆகையால அங்கே எங்களுக்கு மதிப்பு கொடுக்க யாரும் இல்லை.
ஆ
அப்போது நாங்கள் சிறு பிள்ளைகள் அல்லவா?
ஆ
என் தந்தை பெரிய தந்தை திருதராட்டிர மன்னருக்கு கௌரவர்கள் 100 மக்கள் பிறந்தார்கள்.
ஆ 100 பேரு.
ஆமா, அவங்க யார் தெரியுமா?
சரி.
ஏய், துரியோதனன், துர்ச்சோதனன், துர்த்ததசனன், துன்முகன், சலந்தன், சாமன், விந்தன், அலவந்தன், குண்டோதரன், மண்டோதரன், சுபாகி என்று சொல்லக்கூடிய கௌரவர்கள் 100 பேர்கள்.
ஆ ஆ
100 பேர் ஆண் மக்கள். ஆண் மக்கள் 100 பேர்கள் கௌரவர்கள் பிறந்தார்கள் பெரிய தந்தை திருதராட்டினருக்கு.
ஆ
நாங்கள் பாண்டவர் ஐவர் ராஜாக்கள். அவர்களும் சிறு பிள்ளைகள், நாங்களும் சிறு பிள்ளைகள்.
ஆ
அப்படி இருக்கிற தருணத்திலே அஸ்தினாபுரத்திலே நாங்கள் ஓடி விளையாடுவோம், துள்ளி குதித்து விளையாடுவோம். நாங்கள் எந்த விளையாட்டு விளையாடினாலும் சரி, சடுகுடு விளையாடுவோம், கபடி ஆடுவோம், கோலி குண்டு ஆடுவோம், பந்து விளையாடுவோம்.
ஆ ஆ ஆ
எத்தனை விளையாட்டுகள் விளையாடினாலும் பாண்டவர்கள் ஒரு புறம், கௌரவர்கள் ஒரு புறம்.
சரி.
பாண்டவர்கள் நாங்களே ஜெயம் பெறுவோம், கௌரவர்கள் தோல்வி ஆகி கொண்டே இருப்பார்கள்.
ஆ ஆ
அப்போது பொறாமை கொண்டால் கௌரவர்கள்.
துரியோதனன்.
உண்மை.
ஆ
அதன் பிறகு சகுனி மாமாவை கேட்டார்கள்.
ஆ
ஆனா மாமா, பாண்டவர் ஐவர்களும் ஜெயம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
அவர்களை ஜெயம் பெற முடியவில்லை எங்களால்.
ஆ.
நாங்கள் என்ன செய்வது என்று கேட்டபோது அந்த சண்டாள சகுனி என்ன வார்த்தை சொன்னார்?
என்ன சொன்னார்?
அதாவது பிள்ளைகளை வளர்ந்து விடக்கூடாது, விளையும் பயிரை முளையில கிள்ளி விட்டா வளர்ந்து வாலிபமாகி பயிராகாது என்று சொல்லி நாங்கள் விளையாடும் பருவத்திலே எங்களை கொல்ல பார்த்தான் பாவி சண்டாள துரியோதனன்.
ஆ ஆ. சரிங்க. ஆ.
சகுனி வார்த்தை கேட்டு என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்தான்?
இடே பாண்டவர்களை கொன்று விட்டா அதாவது வளர்ந்து வாலிபமாகி அஸ்தினாபுரத்துக்கு பங்குக்கு வரமாட்டா என்று சொல்லி போகி வயதிலே பொய்கள் நட்டு வைத்தார்.
ஆமா. ஆ ஆ
பாண்டவர் சாகட்டும் உண்டு. நடக்க பாதையில் நச்சும் நட்டு வைத்தார்.
ஆ ஆ
பாண்டவர் சாகட்டும் உண்டு. அதாவது குடிக்கும் ஜலத்திலே விஷத்தை கலந்து வைத்தார். பாண்டவர் சாகட்டும் உண்டு.
ஆ.
அது மட்டுமல்ல, நாங்கள் அன்றாடம் குளிக்கக்கூடிய தெப்ப குளத்திலே இப்படிப்பட்ட கூறு ஊசியை நட்டு வைத்தார்.
ஆ.
எதுக்கு?
பாண்டவரை சாகட்டும் என்று.
யா எப்படி?
எப்படி?
நாங்கள் தினந்தோறும் அதான் காலை எழுந்த உடனே ஆற்றங்கரையில் குளித்து நீராடுவோம் குதிச்சு.
ஆ.
அப்ப பாண்டவர் குளிக்கிற போது இப்படி கூருசி நட்டு வச்சா
குழாயில குத்திட்டு சாவாங்க.
பாண்டவர்கள் பொச்சில குத்தி சாவிட்டோம்.
ஆ.
இந்த கூருசி நட்டு வச்சா தெப்ப குளத்துல.
சரி.
ஆமா, இப்படி எல்லாம் சதித்திட்டங்கள் எத்தனையோ செய்தார்கள் ஏராளமாக.
ஆ.
அப்பொழுதெல்லாம் எங்கள் ஹரிராம கண்ணன், அதாவது தாயோட தாய் பிறந்த தாய் மாமன் கண்ணனுடைய கிருமியினால் நாங்கள் உயிர் தப்பித்து வந்தோம்.
ஆ.
அப்படி தப்பித்து வந்து சிறிது ஆண்டு காலம் அடித்து அன்பா, சிறிது ஆண்டு காலம் அடித்து என்ன செய்தார்கள் தெரியுமா?
ஆகட்டும் சுவாமி. ஓ. ஆ.
அதாவது சிறிது ஆண்டு காலம் கழித்து ஏய் அரக்க மாளிகை அரக்க மாளிகைகளை தீ வைத்துக் கொள்ள பார்த்தால் பாவி சண்டாளர்கள்.
ஆ.
அப்படி அரக்க மாளிகையிலே எங்களை தீ வைத்து கொண்டு விட்டு பாண்டவர்கள் மாண்டு விட்டார் என்று துரியோதனன் கர்ம காரியம் எல்லாம் செய்தார்கள் எங்களுக்காக.
ஆ.
அப்ப நான் அங்கிருந்து தப்பித்து அதாவது முன்னூத்தி மங்கலம் சென்று அங்கே நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
சரி.
பாண்டவர்கள் மாண்டு விட்டான்னு சொல்லி துரியோதனன் எங்களுக்காக முகூர்த்த விரதம் செய்து கர்மகாண்டி மதம் செய்து விட்டார். நாங்கள் உயிரோடு இருக்கின்ற போதே அப்பேற்பட்ட நயவஞ்சகன் துரியோதனன்.
ஆ. ஆ.
அப்பொழுதுதான் நினைத்தா, ஆனா பாஞ்சால மன்னன் அர்ஜுன மன்னனுக்கு துராவதி திருமணம் செய்வோம் என்று நினைத்திருந்தோம்.
ஆ. ஆ.
ஆனா அரக்க மாளிகையிலே பாண்டவர்கள் உயிரோடு மாண்டு விட்டார்கள்.
ஆ.
இது இந்த மகளுக்கு யாருக்கு திருமணம் செய்வது?
ஆ.
அதனால சுயமரம் வைத்து விட்டார்.
ஆ.
ஆண்டிருந்த அரசமனை தோண்டுமணி தொண்டமான வரையிலும் பிச்சைக்கார அச்சக்கார யாராக இருந்தாலும் சரி, என் மகளோடு பிறந்த கோதிண்ட வில், கோதிண்ட வில்ல யார் எடுத்து வில் வளைத்து வெட்டி, அதாவது மச்சம் என்று சொல்லக்கூடிய மச்சத்தை குறி அரைக்கிறாரோ அவருக்கு வெற்றி பெண்ணாக என் மகளை தருகிறேன் என்று பரசாட்டி விட்டார்.
ஆ. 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 சரி.
அப்போது அங்கே நாங்கள் மாமன் ஹரிநாம கண்ணனை கேட்டோம்.
ஆ.
மாமா, பாண்டவர்கள் மாண்ட என்று கர்மகாரியம் செய்தார்கள் என்று தாங்கள் சொன்னீர்கள்.
ஆ.
இப்ப இப்படி சுயம்பரம் வைத்திருக்காரே பாஞ்சால மன்னன், நாங்கள் என்ன செய்ய என்று கேட்டோம். கேட்ட போது என்ன சொன்னார்? ஆனா பாண்டவர்களே, துரியோதனுடைய பார்வைக்கு பாண்டவர்கள் செத்ததாகவே இருக்கட்டும், மாண்டவர் மாண்டபடியாகவே இருக்கட்டும், அவர்கள் அப்படியே நினைத்து கொண்டு இருக்கட்டும்.
ஆ ஆ
ஆனா நீ சுயம்பரத்தை கலந்து கொள்ள வேண்டும், அந்த பாஞ்சாலி திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ
எப்படி என்று கேட்டோம். ஆனா பாண்டவர்கள் ஐவர்களும் உருவத்தை மாட்டிக்கொண்டு ஒரு ஏழை பிராமணாக போல இந்த அர்ஜுனன் ஒரு குஷ்டரோகி பிடித்தவனை போல உருவத்தை மாற்றி கொண்டு போய் பாஞ்சால லோகத்திலே, அதாவது சுயம்பரத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெண்ணாக திருமணம் செய்து வா என்று அனுப்பி வைத்தார் ஹரிராம கண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
அப்போது மாமனுடைய வார்த்தை கேட்டு, ஏ பாண்டவர்களாகிய நாங்கள் எங்கே சென்றோம்?
ஆ
பாஞ்சால நாட்டுக்கு புறப்பட்டு சென்றோம்.
டா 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 டா.
உடனே மாமனை வார்த்தை கேட்டு பாஞ்சாலதம் சென்று வளையாத விழ வைத்து வெற்றி பெண்ணை திருமணம் செய்தேன் வஞ்சியார் துராபதியை.
சரிங்க.
அப்படி துராபதி திருமணம் செய்த உடனே ஆஹா பார்த்தா சண்டா நயவஞ்சகன் பாண்டவ ஐவர் எதிரி நினைத்தோம் திரௌபதி திருமணம் செய்தா எவ்வளவு ஆண் பிள்ளை பிறந்து விட்டா 5 பேர் ஒரு பிள்ளை சேர்ந்த 6 பேர் எதிரியாகி விடுவார்கள்.
ஆ ஆ ஆமா.
இவளை வைத்த கூடாது. அப்படி சுயம்பரத்திலே அவன் துரியோதனன் விழுவழைக்கின்ற போது அப்படி சந்தனக்கல் மேல் விழுந்து விட்டாராம்.
ஆ
அப்பொழுது திரௌபதி உப்பரிக்கு மாலை மேலிருந்து கைத்தட்டி சிரித்தாராம்.
ஆ
எப்படி? தந்தை திருதராட்டிற்கு கண் பார்வை இல்லை, அவர் பெற்ற பிள்ளைக்குமா கண் பார்வை இல்லை, தவறி விழுந்து விட்டாரே என்று கைத்தட்டி சிரித்தாராம் துராபத.
ஆ ஆ சரி.
யாரு? துரியோதனை பார்த்து.
ஆ
அப்போ துரியோதனன் சொன்னானா, அடே கொக்கல் சிரிக்கி, என்னை பார்த்து சிரித்தவளை சீமையில வைக்க மாட்டேன், நகைத்தவளை நாட்டிலே வைக்க மாட்டேன் என்று சொல்லி அங்கிருந்து புறப்பட்டு சென்றான் அஸ்தினாபுரம் துரியோதனன்.
ஆ ஆ
அதன் பிறகு அதை மனதில் வைத்துக் கொண்டு, அதை மனதில் வைத்துக் கொண்டு என்ன செய்தான் தெரியுமா?
ஆ
பகை பகை யாரி மதலா பகை பகை யாரி பகை யாரி சூது பகடை யாரி பகடை யாரி ஓடி வைத்தால் ஓடி வைத்தான். மாதவா, அது எல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு பாவி சண்டால துரியோதனன் பங்கடால் பகடை ஆடினான்.
தம்பி. ஆ
மகரவனம் விட்டு விட்டான். சூதனார் சொக்கட்டம் ஆடினான்.
ஆ
சொந்த நாடு நகரம் நபுனது செங்கோல பூச்சடி வரை அனைத்தும் அபகரித்து எங்களை வனவாசம் ஓட்டினார்.
ஆ சரிங்க.
உங்களை குருவினர்கள் தர்மந்தனா பகலில தோல்வியானவர் காட்டை ஆள வேண்டும், செய்யப்பட்டவர் தான் நாட்டை ஆள வேண்டும் என்று எப்படி அழைத்தார்?
ஆ எப்படி?
தோல்வியான பாண்டவர்கள் 12 வருடம் வனவாசம் தெரிய வேண்டும், ஓராண்டு காலம் அந்நியவாசம் கழிக்க வேண்டும்.
ஆ ஆ
அதாவது 13 வனம் முடித்து ஒருவருக்கொருவர் முகம் பகலாம அக்கியவாசம் காலிகளும் காலம் கழித்து
ஆ
சரி.
வெந்தச்சோறு விதம் முடியாம அடுப்பு கூட்டி சமையல் செய்து சாப்பிடாம ஓராண்டு கால் 13 முடித்து நாட்டுக்கு வந்தா பங்குல பிறகாத பாதி ராஜ்யம் தருகிறோம் என்று குரு பெரியர்கள் கட்டளை.
ஆ ஆ ஆ கட்டளை.
குரு பெரியர்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஏய் நாங்கள் புறப்பட்ட காடு வனவாசம்.
ஆ
அப்படி காடு வனவாசம் புறப்பட்டு சரியாக 13 வனமும் முடித்தோம்.
ஆ
குருபெரியர்கள் வார்த்தை கட்டுப்பட்டு 13 வனமும் முடித்து விட்டோம்.
ஆ
வனம் முடித்து நாட்டுக்கு வந்து யாரை விட்டு நாடு கட்டோம்?
யாரை விட்டு?
உலகாதிபதியாக வழங்கப்பட்ட உலக மகாரிசியை விட்டு நாடு கட்டோம்.
ஆ ஆ
யாரு? துரியோதனை நாடு கொடுக்க மறுத்தா. அதாவது எனக்கு மல்லி மகாநாளைக்கு பிறந்த அதான் அழகு புலேந்திரன் என் மகன்.
ஆ
அழகு புலேந்திரன் விட்டு நாடு கட்டோம்.
ஆ
நாடு கொடுக்க மறுத்தான் துரியோதனன்.
சரி.
அது மட்டுமல்ல, என் மாமா வழங்கப்பட்ட திருமந்த நாராயண விட்டு கண்ணனை தூதுவாக அனுப்பினேன்.
ஆ
அப்போது கண்ணன் போய் நாடு கட்டுவது அந்த பாவியாகிய சண்டால.
ஆ
ஆனா மாமா, பாண்டவருக்கு நீ தாய் மாமன், துரியனுக்கு நீ தாய் மாமன்.
ஆ
நாங்க பங்காளிங்க பங்காளிங்க, இன்னைக்கு அடிச்சுக்குவோம் உதச்சிக்குவோம், நாளைக்கு ஒண்ணு கூடிக்குவோம்.
ஆ
உரம்புற நீ யாரும் அதை கேட்க நாடு கொடுப்போம், பாண்டவருக்கு நாடு கொடுக்காம போவோம்.
ஆ
ஆனா பாண்டவருக்குன்னு ஒரு குண்டூசி கீழே தரையில் நட்டு வச்சு அதை எடுத்து பார்த்தா அந்த கூறு முனையில எவ்வளவு மண்ணு ஒட்டுமோ அந்த மண்ணு கூட பாண்டவருக்கு தரமாட்டேன்.
ஆ ஆ
பல்லு விளக்கு கூட ஒரு துளி மண்ணு தரமாட்டேன். சாப்பிடியா வந்த வழிட்டு வாடா வழியா ஓடி போயிரு.
ஆ ஆ யாரு?
பாண்டவருக்கு நாடு கேட்க நீ யாரு? போன்னு புடரை பிடிச்சு தள்ளி நான் துரியோதனன்.
போக சொன்னா போறேன், போயிட்டு வர கூத்தாடிட்டு வாங்க.
ஏய் ஏய், நீ எங்கடா போற?
ஓ அலுப்ப குய்யார் பேசாத, நீ தான் போத.
டேய், நீ எங்கடா போற?
ஏ மகாராஜாவா நீ போய் அழு.
டேய் ராமரே, வாத்தியார் பையன்னு பாக்குறேன், இல்லைன்னா பட்டார் பட்டார் பட்டார்னு வச்சிருவேன்.
ஏ நீ எங்க போற? ஏப்பா நான் என்ன பண்ணேன்? ஏப்பா நீ ஏன் கோபப்படுற?
புடையில முடிச்சு தள்ளுனா
அட ஒண்ணு இல்லப்பா, அங்க துரியோதனா கண்ணன் என் மாமனை பிடிச்சு தள்ளினாரு.
உன் மாமனை.
ஆமா, பாண்டவருக்கு நாடு கேட்க கொடுப்போம் கொடுக்காம போவோம்.
சரி சரி,
அது
வாங்க வாங்க. வரமுறைங்களா? இப்பதான் வரீங்களா? பரவாயில்ல. சாப்பிட்டு வந்துட்டீங்களா இல்லையா வீட்டுல?
தண்ணி தண்ணி தண்ணி
தண்ணி கொண்டு வந்து
பாண்டவருக்கு நாடு கொடுப்போம், கொடுக்காம போவோம், நீ யாரு போ, உடம்பு உனக்கு என்ன அதுக்கு உரிமை இருக்குது, போன வெளியே முடிச்சு போன பொண்ணு முடிச்சு சொன்னாரு.
ஆ சரிங்க.
யாரு துரியோதன? அப்போது கண்ணன் சொன்னார், அடே சண்டான துரியோதனா, ஏ பொறாமை கொண்டவனே, கல் நெஞ்சம் கொண்டவனே, நீங்களப்பா துரியோதன மாமா கண்ணன் காட்டது கல் நெஞ்சம் கொண்டவனே, உன்னுடைய வார்த்தை கேட்டதுன்னா பாண்டவர்கள் 13 வனவாசம் முடிச்சு வந்தாங்க.
ஆ ஓ ஓய் நான் ஆஹா ஆ ஆ
ஆனா பங்குல பிரகாரம் பாடுந்தான் பாதி நாடு தர மறுக்கிறாய்.
ஆ
அடே சண்டாளா துரியோதனா, இப்போது சொல்கிறேன் கேள். இதோ பாண்டவருக்கும் கௌரவர்களுக்கும் 18 நாள் சண்டை பாரத போர் யுத்தம் முடிக்கும்.
ஆ சரி.
இந்த 18 நாளிலே யார் ஜெயம்பெறுகிறார்களோ அவர்கள் நாட்டை ஆள்வார்கள், தோல்வியாகிறவர்கள் மண்ணோடு மண்ணோகுவார்கள்.
ஆ
ஆனா தர்மமே ஜெயிக்கும், தர்மமே வெல்லும் என்று சபதம் செய்து அதான் தாய்மாமன் ஸ்ரீமந்த நாராயணன் புறப்பட்டான்.
ஆ ஆ
அங்கிருந்து
ஆ பொண்டியலே.
புறப்பட்டு நீங்களும் என்று சொன்னார்கள். ஆனா பாண்டவர்களே, துரியோதன நாடு கொடுக்க மறுத்து விட்டா.
ஆ
ஆனா ஆயத்தமாகுங்கள், தயாராகுங்கள். இனி 18 நாள் சொன்ன பாரத போர் யுத்தம் நமக்கும் தருணம் வந்து விட்டது, போருக்கு தயாராக இருங்கள் என்று சொல்லி அண்ணா குருச்சத்திரா பீடபூமியிலே 18 நாள் சண்டை பாரத போர் முடிப்பதற்காக தயாரான போது நாங்கள் பாண்டவர்கள் ஐவர்களும் எங்களுக்கு 7 ஏக்கரை கோடி சேனை, கௌரவர்களுக்கு 11 ஏக்கரை கோடி சேனை.
ஆஹா ஆ ஆ ஏய் ஆ
ஆமா, 11 ஏக்கரை கோடி சேனையும் 7 ஏக்கரை கோடி சேனையும் 1 கோடி. குருச்சத்திர பூமியிலே போர் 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 போர். குருச்சேத்திர பூமியிலே பாண்டவருக்கும் கௌரவர்களுக்கும் 18 நாள் சண்டை பாரத போர் யுத்தம் துவக்கமானோம்.
அட 18 சண்டை.
ஆமா, 18 நாள் சண்டை பாரத போர் யுத்தம் துவக்கமானாலும் என்ன முதல் நாள் யுத்தத்திலே என்ன ஆன தெரியுமா?
ஆஹா. ஆனாலும் என்னங்க ஆனது?
என்ன நடந்த தெரியுமா?
என்ன சாமி ஆச்சு?
நாங்கள் பாரத போர் முடிப்பதற்காக நான் என்ன காரியம் செய்தேன் தெரியுமா?
ஐயோ என்னங்க
யாரும் செய்ய முடியாத காரியத்தை செய்தோம், எதையும் சொல்ல முடியாத காரியத்தை நாங்கள் செய்தோம்.
என்னங்க ஆச்சு?
அது நினைத்தாலே இமயகிரி பர்வதம் எப்படி குமருகிறதோ அதே போல் எதையுமே வெடிப்பா படைக்கிறதா.
ஐயோ
அப்பா அப்பா மண்டேல எல்லாம் வென்றி நான் சொல்வேன் நானே. ஐயோ அன்பா
அழுவாதீங்க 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 அழுவாதீங்க.
அடி உங்க வலிக்குதுடா லைட்டா.
மந்திரியாரே அம்மா மந்திரி நான் என்ன நின்று நான் சொல்வேன் நானே. அம்மா
அழுவாசாமி, அழுவாசாமி,
அதவா அன்பா அந்த முதல் நாளே அந்த யுத்தத்திலே ஐயோ அன்பா அதவா ஐயோ என் மகன் நல்லாரவா நல்லாரவா பலி கொடுத்து
அழுவாதீங்க, அழுவாதீங்க, அழுவாதீங்க.
முதல் நாள் யுத்தத்திலே என் மகன் நல்லாரவாட பலி கொடுத்த மாடா மாதவா. அன்பா நான் என்ன பாவம், நான் என்ன பாவம் செய்த மாடா. ஐயோ அம்மா
பாவம் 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 பாவம்.
அன்பா நான் ஏது பாவா, நான் ஏது பாவா செய்த மாடு. அம்மா நன்றி சரி அன்பா.
ஆ
இந்த சிம்மாசனத்துக்காக, இந்த 56 நாட்டுக்காக போராம கொண்ட துரியோதனன் செய்த வஞ்சகத்தால அவர்களை வெல்ல வேண்டும் வெல்ல வேண்டும் என்று ஹரிராமன் கண்ணன் எங்களுக்கு அறிவுரை ஊட்டி எங்களுக்கு தைரியம் கொடுத்து வந்தார்.
ஆ வஞ்சகத்தால ஆஹா ஆ ஆ
அந்த தைரியத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொல்லி முதல் நாள் யுத்தத்திலே நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் என்ன செய்தோம் தெரியுமா?
ஆ
பாதாள லோகத்தை ஆளக்கூடிய நாகக்கண்ணி, நாகக்கண்ணிக்கும் இந்த அர்ஜுனராஜனுக்கு பிறந்த நல்ல அரவானை முதல் நாள் யுத்தத்திலே நல்ல அரவானை காளிக்கு பலி கொடுத்து எங்கள் ஆயுதத்துக்கு திலகம் வைத்த மாடா மாதவா.
நாகக்கண்ணி பிறந்து ஆ
அன்பா, பெற்ற மகனை தாயார் கரம் பிடிக்க தந்தையார் சிரமறுக்க என்று இந்த சண்டாளன் என் கையாலே என் மகனை சிரமறுத்து எங்களை ஆயுத படைக்கு போட்டு வைத்து நாங்க யுத்தத்தை துவக்கம் செய்த போடா சண்டாளர்கள் மாதவா. அன்பா, இப்படி எல்லாம் போராமை கொண்ட சண்டாளன் துரியோதனுக்காக யாப்பட்ட செல்வத்தை நல்ல அரவானை பலி கொடுத்தோம்.
அரசே,
நல்ல அரவான் மட்டுமும் பலி கொடுத்தோம். ஏ அதாவது ஏன் அண்ணனாக வழங்கப்பட்ட அன்பா பீமச்சனன் பற்றி மரகொண்ட பீமச்சனுக்கும் அதாவது மும்முன கமலைக்கிற பெண்ண கமலக்கண்ணிக்கு பிறந்த ஏய் மல்லா அண்ணனையும் பலி கொடுத்தோம், தொந்தை சட்டையும் பலி கொடுத்தோம்.
பிறந்து
அது மட்டுமா, எனக்கும் அதாவது சுபத்திரிக்கு பிறந்த வீர அபிமன்யு பலி கொடுத்தவாடா, அபிமன்யு பலி கொடுத்தவாடா. அன்பா, இத்தனை மக்களையும் பலி கொடுத்து ஏ இந்த போராமை கொண்ட சண்டாளன் துரியோதனன் செய்த வஞ்சகத்திற்காக என் மக்களை பலி கொடுத்தவாடா, மக்களை பலி கொடுத்தோமாடா.
ஓ
இப்படி மக்களை பலி கொடுத்தாலும் இந்த 18 நாள் சண்டை பாரத போர் யுத்தத்திலே இந்த கபட வஞ்சகம் செய்த துரியோதனை வெல்ல வேண்டும் என்று சொல்லி 18 நாள் சண்டை பாரத போர் யுத்தத்திலே குருட்சேத்திர பீடபூமியிலே ஏ அதாவது 7 நாள் யுத்தம், 7 நாள் யுத்தத்திலே இந்த பாண்டவ ஐவர் ராஜாக்கள் வெற்றி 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 என்று வெற்றி பெற்றோம்.
ஆமா. 7 நாள் சண்டையிலே நீங்க வெற்றி பெற்று விட்டீங்க.
7 நாள் சண்டையிலும் இந்த பாண்டவ ஐவர் ராஜாக்கள் நாங்களே ஜெயம், நாங்களே வெற்றி பெற்றோம்.
சபா
அந்த அதாவது அந்த கேடுகட்ட துரியோதனுடைய படை பட்டாளங்கள் மண்ணோடு மண்ணாக தோல்வியாகிக் கொண்டே இருக்கின்றார்கள்.
ஆகிக்கொண்டே இருக்கிறார்கள்.
ஆமா, நாளை விடிந்தால் 8ஆம் நாள் யுத்தம் செய்ய வேண்டும். அது
விடிந்தால் 8வது நாள் சண்டை யுத்தம்.
மட்டுமல்ல, என் மகன் நல்லறவான் உயிரை விடுகின்ற போது எங்களிடம் எப்படி கட்டளையிட்டான் தெரியுமா?
எப்படி கேட்டான்?
ஆனா என் தாயாருக்காக தந்தையருக்காக என் 5 தந்தைமார்களுக்காக என் உயிரை தியாகமாக்குகின்றேன். ஆனால் 18 நாள் சண்டை முடியும் வரை என் உடலுக்கும் சிரசுக்கும் உயிர் இருக்க வேண்டும். இந்த 18 நாள் சண்டை பாரத போர் முடிக்கின்ற போது இந்த போர்க்களத்தை என் கண்களால் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும்
கண்களால் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும்
என்று நல்லறவான் வரமாக கேட்டார். என் மாமன் ஹரிராம கண்ணன் அப்படி ஆகட்டும் அரவான் என்று சொல்லி அரவானுக்கு சிரமட்டதா துண்டுபட்டதா வர சிரத்துக்கும் உடலுக்கும் உயிர் கொடுத்து இதோ காளிக கோவிலில் அபரகொடி பந்தல் மீது தலையை பாதுகாப்பாக வைத்து, அதாவது அன்றாடம் என் மனைவியாகிய நாகக்கண்ணி அந்த சிரத்துக்கு பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வரமாக கேட்டான். உயிர் அப்படியே இருக்குது. ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த 7 நாள் யுத்தத்திலே பாண்டவர்களாகிய நாங்களே வெற்றி பெற்றோம். 8ஆம் நாள் யுத்தம் நாளை புறப்பட வேண்டும். இந்த 8ஆம் நாள் யுத்தத்துக்காக என்ன செய்வது, ஏது செய்வது? இந்த 8ஆம் நாள் யுத்தத்துக்காக பாண்டவர் படையாக, அதாவது சேனாதிபதியாக யார் வருவா, யார் அழைத்து செல்வது என்று ஒன்று புலப்படவில்லை.
ஒன்றும் புலப்படவில்லை.
அதனால இதே என்னுடைய தாயோட தாய் பிறந்த தாய் மாமன் கண்ணன் நிற்கின்றார்.
அதனால ஆஹா
அன்னவரை அழைத்து யோசனை கேட்டா அவரால் தகுந்த யோசனை சொல்வார்கள்.
கேட்டால்
அதனால ஹரிராம கண்ணன் எடுத்து துதி செய்வோம்.
ஆ
மாமா பரந்தாமா, மாமா இந்த பாதனை வந்து காரு ஏ பரந்தாமா மாமா கண்ணா பரந்தாமா ஹரி கோவிந்தா நாராயணா வாசுதேவா பரந்தாமா ஹரி பெருமாளே.
வந்து முருகனுக்காரு.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக.
கோவிந்தா கோவிந்தா.
ஓம் பகவதே வாசுதேவாய நமக. ஆஹா,
ஆழ்வார் சத்தம் கேட்கிறது.
அச்சுதா சச்சுதா நந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா நமோ நமக நமோ நமக. பரந்தாமா, இந்த பாத்தனுடைய குரலை கட்டி செங்கடவால் மீது ஏறி அச்சரமாக பறந்தோடி வந்து காக்க வேண்டும் பரந்தாமா. ஆஹா அன்பா, இதோ என் மாமன் பரந்தாமனை துதி செய்கின்ற போது அதோ வெகு தூரத்தில் ஆழ்வார் சத்தம் கேட்கிறது.
கருடாழ்வார் சத்தம் கேட்கிறது.
மாமன் வருகைக்காக காத்திருப்போம்.
ஆஹா.
புறப்படுவாங்களா?